தமிழ் பேசக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த ஒரு வீடியோவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 10 சிறிய அளவிலான விமான நிலையங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பெரிய விமான நிலையங்கள் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம போய் பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சிறிய விமான நிலையங்கள் பயிற்சிக்காகவும் குறிப்பாக உள்நாட்டு சேவைக்காகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. நீங்கள் இந்த சிறிய விமான நிலையங்களில் பயணம் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இந்த விமான நிலையமே எங்களுடைய பகுதியில் தான் இருக்குது அப்படின்னாலும் சரி, உங்களுடைய பெயர் அது போல உங்களுடைய ஊரையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பட்டியலில் 10வது இடம் பிடிச்சிருக்கிறது ராஜாளி அரக்கோண விமான நிலையம். இந்த விமான நிலையம் சிறிய அளவில் பார்க்கப்பட்டாலும் எமர்ஜென்சி டைமில் விமானங்களை தரையிறக்குவதற்கும் அது போலவே விமான பயிற்சி கொடுப்பதற்கும் இதை பயன்படுத்திட்டு வராங்க. குறிப்பா இது ஆசியாவிலேயே மிகப்பெரிய கடற்படை விமான நிலையங்களில் ஒன்றாக பார்க்கப்படுது. மேலும் இது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிறது. ராணிப்பேட்டையை பெருமையடைய செய்யுது. அடுத்ததா தமிழ்நாட்டின் சிறிய விமான நிலையங்கள் பட்டியலில் சூலூர் விமான நிலையம் தான் 9வது இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. இந்த ஒரு விமான நிலையம் சிறிய அளவில் காணப்பட்டாலும் முழுக்க முழுக்க இந்திய ராணுவ ஏர்போர்ஸின் கட்டுப்பாட்டில் தான் இது அமைஞ்சிருக்கு. மக்கள் பயன்பாட்டில் எதிர்காலத்தில் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எமர்ஜென்சி டைம்ல விமானங்களை தரையிறக்குவதற்கும் அது போலவே இந்திய இறையாண்மையை காப்பதற்காகவும் இந்த ஒரு விமான நிலையம் செயல்பட்டு வருது. அடுத்ததா இந்த பட்டியலில் 8ஆம் இடம் பிடிக்கிறது தாம்பரம் ஏர்ஃபோர்ஸ் ரன்வே. இது முழுக்க முழுக்க ஏர்போர்ட்டா மாறல, இருந்தாலும் இதை ஒரு ரன்வேவா பயன்படுத்திட்டு வராங்க. இதை மக்கள் பயன்பாட்டில் இல்லைனாலையும் இந்திய இராணுவம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரன்வேவை பயன்படுத்திட்டு வராங்க. எப்பனாலையும் இது விமான நிலையமா மாறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்த போதும் எமர்ஜென்சி டைம்ல இதை பயன்படுத்துவதற்கு இந்த ஒரு ரன்வேவை வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டின் மிக சிறிய விமான நிலையங்கள் பட்டியலில் உளுந்தூர்பேட்டை ரன்வே தான் 7ஆம் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. இது முழுமையா ஒரு விமான நிலையமா மாறல்னாலையும் இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் இந்த விமான நிலையம் பெருமளவில் பயன்படுத்தப்பட்டதா சொல்லப்படுது. குறிப்பா இது ஒரு ரன்வேவாக பயன்படுத்தப்பட்டாலையும் இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் அணு ஆயுதங்களை எடுத்து செல்லக்கூடிய விமானங்கள் பெரிதும் இங்க இயக்கப்பட்டதா சொல்லப்படுது. வருங்காலங்களில் இது விமான நிலையமா மாறினாலையும் கண்டிப்பா அசுர வேகமா வளரும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா தமிழ்நாட்டின் சிறிய விமான நிலையங்கள் பட்டியலில் ராமநாதபுர விமான நிலையம் தான் 6ஆம் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. இந்த ஒரு விமான நிலையம் முழுமையாக மக்களுடைய பயன்பாட்டில் வரலனாலையும் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் தற்சமயம் வரை இருந்துட்டு இருக்கு. குறிப்பா ராமநாதபுரத்திலிருந்து ராமேஸ்வரத்திற்கு 35 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஒரு விமான நிலையம் அமைஞ்சிருக்கு. மேலும் கடலோர பகுதியை இது முழுமையாக ரோந்து பணியில் ஈடுபடுவதற்கும் எமர்ஜென்சி டைம்ல விமானங்களை தரையிறக்குவதற்கும் ஹெலிகாப்டர்களை தரையிறக்குவதற்கும் இந்த ஒரு விமான நிலையம் முழுமையாக பயன்பாட்டில் தான் இருந்துட்டு இருக்கு. மேலும் முழுமையாக மக்களுடைய பயன்பாட்டில் வருவதற்கு புதிய திட்டங்களும் வகுக்கப்பட்டு தான் வந்துட்டு இருக்கு. புதிய விமான நிலையங்கள் இங்கு கட்டப்பட்டாலையும் அல்லது இந்த ஒரு விமான நிலையத்தை புதுப்பிக்கப்பட்டாலையும் மக்கள் வந்து இங்கே அதிகமாக வேலை வாய்ப்பில் ஈடுபடுவதற்கும் மேலும் ராமநாதபுரத்தின் அசுர வளர்ச்சிக்கும் இந்த ஒரு விமான நிலையம் முழுமையாக உந்து விசையாக இருக்கும் அப்படின்னே சொல்லப்படுது.
அடுத்ததா தமிழ்நாட்டின் சிறிய விமான நிலையங்கள் பட்டியலில் ஒசூர் விமான நிலையம் தான் 5ஆம் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. இந்த விமான நிலையம் 1994ஆம் ஆண்டு தான் முத முதலாக இங்கே விமான சேவையை தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக இந்த விமான நிலையத்தை யார் வடிவமைச்சது, அது போலவே இதுக்கு யார் அடித்தளம் நட்டது அப்படின்னு பார்க்கும்போது டைட்டன் வாட்ச் கம்பெனி இருக்கு இல்லையா, நம்ம வந்து கையில் கட்டியிருக்க டைட்டன் வாட்ச் கம்பெனி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒசூரில் முதல் முதலாக இங்கே ஒரு ஏர்போர்ட்டை வந்து கட்டுறாங்க. அதற்கு பின்பாக மற்ற விமானங்களை இயக்குவதற்கும் அங்கே அலோவ் பண்ணியிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பெங்களூரில் அதிகமான போக்குவரத்து சேவையை வந்து குறைக்கணும் அப்படின்றதுக்காக ஒசூர் விமான நிலையத்தை வந்து அதிகமாக பயன்படுத்துறதாகவும் சொல்லப்படுது. எதுவாக இருந்தாலும் சரி, ஒசூர் விமான நிலையம் அசுர வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்றது தான் நிதர்சன உண்மை. அடுத்ததா தமிழ்நாட்டின் சிறிய விமான நிலையங்கள் பட்டியலில் நெய்வேலி விமான நிலையம் தான் 4ஆம் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. இந்த ஒரு விமான நிலையம் அதன் ஆரம்ப காலமான 1960ஆம் காலகட்டத்தில் இருந்து 1990ஆம் காலகட்டம் வரை பழுப்பு நிலக்கரி பயன்படுத்தக்கூடிய நிறுவனம் தான் இந்த ஒரு விமான நிலையத்தை பயன்படுத்தியதாக சொல்லப்படுது. குறிப்பாக ஒரு சில விஐபிகள் மட்டும் தரையிறங்கலாம் அப்படின்னு அங்கே அனுமதியும் கொடுக்கப்பட்டிருந்தாங்க. ஆனால் 2000ஆம் காலகட்டத்தில் தான் இங்கே மக்களும் பயன்படுத்தலாம் அப்படின்னு அனுமதியும் கொடுக்கப்பட்டது. தற்சமயம் பொறுத்தளவுக்கு சிறிய ரக விமானங்களை தரையிறக்குவதற்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. மக்கள் பயன்பாட்டிலையும் இருந்துட்டு தான் வருது. மேலும் எமர்ஜென்சி டைம்ல தரையிறங்குவதற்கும் ஹெலிகாப்டர்கள் இங்கே தரையிறங்குவதற்கும் அனுமதியானது கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா தமிழ்நாட்டின் சிறிய விமான நிலையங்கள் பட்டியலில் வேலூர் விமான நிலையம் தான் 3ஆம் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. இந்த விமான நிலையத்தின் வரலாறை பொறுத்தளவுக்கு நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிடுறேன். கமல் சொன்ன மாதிரி, அதாவது விக்ரம் படத்தில் கமல் தன்னுடைய மகனுடைய பிள்ளைகிட்ட சொல்லுவார், கண்ணா நம்ம செத்து செத்து திரும்ப உயிரோட வர்றது உனக்கும் புதுசு இல்லை எனக்கும் புதுசு இல்லை அப்படின்னு. அது அப்படியே வேலூர் விமான நிலையத்துக்கு பொருந்தும் அப்படின்னு தான் சொல்லலாம். சரி வாங்க வரலாறை சொல்கிறேன். இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் பிரிட்டிஷ் இராணுவம் அவங்க வைத்திருக்கக்கூடிய விமானங்களை தரையிறக்கி ஓய்வெடுப்பதற்காகவும் அணு ஆயுதங்களை வந்து எடுத்து செல்வதற்காகவும் இங்கே வேலூர் விமான நிலையத்தை அதிகமாக பயன்படுத்தியதாக சொல்லப்படுது. உலகமே அந்த டைமில் போரில் இருக்கும்போது வேலூர் விமான நிலையம் பெரிதாக வந்து பயன்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதற்கு பின்பாக இந்திய சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஒரு விமான நிலையம் யாருமே கண்டுக்காம அப்படியே உறக்க நிலைக்கு அமைச்சதா சொல்லப்படுது. அதாவது அது அப்படியே யாருமே கண்டுக்காம ஃப்ரீயா விட்டதா சொல்லப்படுது. அதற்கப்புறம் 1990ஆம் காலகட்டத்தில் தான் இந்த ஒரு விமான நிலையத்தை நம்ம மீண்டும் புதுப்பிக்கணும், மக்களுடைய பயன்பாட்டுக்கும் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு 1990ஆம் காலகட்டத்தில் தான் இங்கு விமான சேவையை மீண்டும் வந்து புதுப்பிக்கிறாங்க, மக்களுடைய பயன்பாட்டுக்கும் கொண்டு வராங்க. வேலூர் விமான நிலையம் ஒரு மிகப்பெரிய நீண்ட வரலாறையே தனக்குள்ள வச்சிருக்கு. இந்த வரலாறு கண்டிப்பாக சுருக்கமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வரை மக்கள் வந்து இந்த விமான நிலையத்தை பயன்பாட்டை தான் பயன்படுத்திட்டு வராங்க.
அடுத்ததா தமிழ்நாட்டின் மிக சிறிய விமான நிலையங்கள் பட்டியலில் தூத்துக்குடி விமான நிலையம் தான் இரண்டாம் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. இந்த விமான நிலையம் அதன் ஆரம்ப காலமான 1990ஆம் காலகட்டத்தில் இருந்து இது பெரிதும் மக்கள் பயன்படுத்தலை அப்படின்னு தான் சொல்லப்படுது. குறிப்பாக உள்நாட்டு சேவைகளுக்கு மட்டும்தான் இதை பெரிதாக பயன்படுத்தியதாகவும், இதனாலேயே யாரெல்லாம் இங்கே பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு இறங்கினவங்க பூராமே இல்லைப்பா எங்களால் சமாளிக்க முடியல, லாபமே இல்லை, நாங்களாம் வந்து கிளம்பிக்கிறோம் அப்படின்னு பல பேர் கையை வச்சுட்டு பின்வாங்கியதாகவும் சொல்லப்படுது. அதன்படி ஒரு கட்டத்திற்கு மேலே போக, அதாவது 1990ஆம் காலகட்டத்துக்கு அப்புறம் இது உள்நாட்டு சேவைக்கு மட்டும் இல்லாமல் அருகாமையில் இருக்கக்கூடிய பெங்களூராக இருக்கட்டும், அது போலவே தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளான்னு சொல்லிட்டு இதையெல்லாம் கவர் பண்ணட்டும், இந்தியாவின் ஒரு சில இடங்களுக்கு கூட இங்கிருந்து விமான சேவை கிடைக்கட்டும் அப்படின்னு கொஞ்சம் விமான சேவையை அதிகப்படுத்தினதுக்கு அப்புறம் தூத்துக்குடி விமான நிலையம் தற்சமயம் அசுர வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு. அடுத்ததா தமிழ்நாட்டின் மிக சிறிய விமான நிலையங்கள் பட்டியலில் சேலம் விமான நிலையம் தான் முதல் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. இந்த விமான நிலையம் அதன் ஆரம்ப காலமான 1993ஆம் காலகட்டத்திலிருந்து யாருமே இதை பெருசாக பயன்படுத்தலை அப்படின்னு தான் சொல்லப்படுது. என்னடா இது சேலத்தை பற்றி நீ இப்படி சொல்கிற அப்படின்னு கண்டிப்பாக எல்லாரும் ஷாக் ஆகலாம். வாங்க உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேன். அதாவது சேலம் வந்து விமான நிலையத்தை பொறுத்தளவுக்கு 1993ஆம் காலகட்டத்திலிருந்து பல பேர் நாங்கள் இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம், எங்களுக்கு வந்து விமான சேவையை நீங்கள் கொடுங்க, நாங்கள் இங்கே பிஸ்னஸ் பண்ணுறோம், இங்கே கோடி கோடியாக நாங்கள் வந்து சம்பாதிக்க போகிறோம் அப்படின்னு பல நிறுவனங்கள் போட்டி போட்டு வந்து அங்கே எங்களுக்கு வந்து அக்ரிமெண்ட் கொடுங்க சொல்லி கேட்டிருக்காங்க. அதன்படி 1993ஆம் ஆண்டு பல பேர் வந்து போட்டி போட்டதாக சொல்லப்படுது. அப்படி போட்டி போட்டு ஒவ்வொரு நிறுவனமாக களம் இறங்கியது. அப்படி களம் இறங்கினப்ப தான் தெரியுது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதாவது இந்த சேலம் விமான நிலையத்தை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டின் மையப்பகுதியில் இருக்கிறனால ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் இங்கே விமான சேவை வழங்க முடியும். மற்ற ஸ்டேட்டாக இருக்கட்டும், அது போல் இந்தியா தாண்டி அவுட்டரில் போகிறதா இருந்தால் கூட கண்டிப்பாக இங்கிருந்து விமான சேவையை தொடங்கலாம் அப்படின்னு பெரிய கனவுகளோட நிறைய பேர் வந்து அங்கே அக்ரிமெண்ட் போட்டு விமான சேவையை தொடங்கியிருந்தாங்க. ஆனால் மக்கள் பெரிதும் இந்த விமான நிலையத்தை பயன்படுத்தலை அப்படின்னு தான் சொல்லப்படுது. குறிப்பாக ஏதாவது விஐபிகள் மட்டும்தான் பயன்படுத்துறதாகவும் பொதுமக்கள் அதிகமாக பயன்படுத்தலை, குறிப்பாக சென்னைக்கு போகிறவங்க மட்டும்தான் அதிகமாக பயன்படுத்தியதாக சொல்லப்படுது. இதனால் இந்த ஆர்வத்தோடு வந்த பல நிறுவனங்கள் எப்பா எங்களால் தாங்க முடியாது, ஏன்னா பிஸ்னஸ் வந்து ரொம்ப டல்லாக போயிட்டு இருக்கு, இதுக்கு மேலே சேலம் விமான நிலையம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் வெளியேறிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு பல பேர் வெளியேறியதாக சொல்லப்படுது. அதற்கப்புறம் தான் கடைசியாக வந்தார் விநாயக் அப்படின்ற மாதிரி கிங்ஃபிஷர் நிறுவனம் 2009ஆம் ஆண்டு தங்களுக்கு வந்து சேவையை கொடுங்க, நாங்கள் இதை சிறப்பாக வழிநடத்தி கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 3 ஆண்டுகளாக அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது 2009ஆம் ஆண்டிலிருந்து 2011ஆம் ஆண்டுகள் வரை மட்டும்தான் கிங்ஃபிஷர் நிறுவனத்தால் அங்கே பிஸ்னஸ் செய்ய முடிஞ்சது. அதுக்கப்புறம் இல்லைப்பா எங்களாலேயும் வந்து சர்வே பண்ண முடியல, மக்கள் பயன்படுத்தவே மாட்டேங்கிறாங்க, நாங்கள் எங்கே இங்கே விமான சேவை தொடங்குறது, நாங்களும் கிளம்புறோம்பா அப்படின்னு சொல்லிட்டு கிங்ஃபிஷரும் வெளியேறியது. ஸோ இதன் மாதிரி சேலம் விமான நிலையத்தை பொறுத்தளவுக்கு யாரெல்லாம் கை வைக்கிறாங்களோ அவங்க யாருமே எங்களுக்கு பிஸ்னஸில் பெருசாக லாபம் இல்லை சொல்லிட்டு பின்வாங்கியது தான் அதிகம். அதற்கப்புறம் இறுதியாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகோ மற்றும் ஏர் இண்டிகோ இந்த நிறுவனங்கள் தான் வந்து நாங்கள் சேவையை வழங்குறோம் அப்படின்னு தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க.
சேலம் விமான நிலையம் தற்சமயம் சிறப்பாகவே செயல்பட்டு இருக்கு. ஒருவேளை இந்த நிறுவனமும், அதாவது இண்டிகோ மற்றும் ஏர் இண்டிகோவும் இல்லை நாங்களும் வெளியேறிக்கிறோம்னு சொல்லிட்டா சேலம் விமான நிலையம் கேள்விக்குறியாயிடும் அப்படின்றது தான் நிதர்சன உண்மை. சரி, சேலம் விமான நிலையத்தில் நீங்கள் பயணம் பண்ணியிருக்கீங்களா? உங்களுடைய அனுபவம் என்ன அப்படின்றத எங்களோட பகிர்ந்துக்கோங்க. இது போல பல வீடியோ பார்க்க எங்களோட இணைந்திருங்கள். நன்றி நண்பா.